நான் உங்கள் அபிமான bhakthi பாடகர் Veeramani Kannan. என்னுடைய பணிவார்ந்த வணக்கங்கள். Bhakthi Neram. Bhakthi நேரத்தின் இன்றைய ஆன்மீக தகவலிலே நாம் இந்த வாரம் முழுக்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் சிறப்பான வழிபாடுகளையும் நாம் போக வேண்டிய திருக்கோயில்களையும் பற்றி பார்த்து வருகிறோம். இன்று இறுதியான ஆறு நட்சத்திரங்கள்: திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த ஆறு நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய திருத்தலங்களையும் அவர்களுடைய வழிபாட்டு முறைகளையும் நாம் காணப்போகிறோம். முதல் நட்சத்திரம் திருவோணம். ஆஹா, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய நட்சத்திரங்க திருவோண நட்சத்திரம், பெருமாளோட நட்சத்திரங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் இஷ்ட தெய்வம் யாருன்னா பெருமாள். இன்னும் சொல்ல போனால் ஹயக்ரீவ பெருமாள். முக்கியமாக கல்வித்துறையில் சிறந்து விளங்க, கலைகளில் சிறந்து விளங்க நீங்கள் வணங்க வேண்டிய இஷ்ட தெய்வம் ஹயக்ரீவ பெருமாள். நீங்கள் போக வேண்டிய திருத்தலம் நமது செங்கல்பட்டு மாவட்டத்திலே செட்டி புண்ணியம் என்ற கிராமத்திலே ஹயக்ரீவருடைய கோயில் இருக்கிறது. அங்கு சென்று வழிபடுங்கள். கொஞ்சம் வசதி இருக்குங்க போலாங்க அப்படின்றவங்க கடலூரிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே திருவகேந்திரபுரம் என்ற இடத்திலே மலை மீது ஆலயம் கொண்டுள்ளார் ஹயக்ரீவர். அங்கு கீழே தெய்வநாயகன் தேவநாத சுவாமி அங்கிருக்கிறார். ஆகவே எம்பெருமானை தரிசித்துவிட்டு ஹயக்ரீவ பெருமானை வணங்குங்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வழிபட அவர்களுக்கு வாழ்வில் பல ஏற்றங்கள் அமையும். முக்கியமாக சனிக்கிழமை நீங்கள் மறவாமல் செல்லுங்கள், எம்பெருமானை வழிபடுங்கள். அதே போன்று நீங்கள் திருவோண நட்சத்திரத்தின் நட்சத்திர அதிபதி யாருன்னா ராகு. பாருங்க, இன்டர்லிங்க் பாருங்க உங்களுக்கு. ராகு யாரு? ஆதிசேஷன். ஆதிசேஷன் யாரு? லக்ஷ்மணனுடைய அம்சம். ஆகவே எம்பெருமானை வழிபடுபவர்கள் நீங்கள் அப்படியே அந்த பெருமாள் கோயிலில் இருக்கிற நாகரையும் வழிபடுங்கள். உங்களுக்கு ராகு தான் நவகிரகத்தோட அதிபதி. திருவோண நட்சத்திரக்காரர்கள் மறவாமல் சனிக்கிழமை அன்று எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனை வணங்கிவிட்டு அதே போன்று சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று நவக்கிரகங்களில் உள்ள ராகு பகவானை வணங்கி ராகுவிற்கு பிடித்தமான அந்த கருநீல மஞ்சள் மலரை அவருக்கு அர்ச்சித்து நீங்கள் உங்கள் பெயரை அர்ச்சனை செய்யுங்கள். ராகு மனம் குளிர்ந்து உங்களுக்கு அருளை கொடுப்பார் என்பதில் எந்த விதமான ஐயமும் உங்களுக்கு வேண்டாம். அதே போன்று அடுத்ததாக நீங்கள் காணப்போகும் நட்சத்திரம் சதயம். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மறவாமல் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னா சிவபெருமான். சிவபெருமானை வணங்க உங்களுக்கு எல்லா நலமும் எல்லா வளமும் வந்து சேரும். இதில் ஒரு சூட்சமம் இருக்கு பாருங்க. சதயம் வந்து இவருடைய நட்சத்திரம் வந்து மகா மிருத்யுஞ்சேஸ்வரர். மகா மிருத்யுஞ்சேஸ்வரர் யாருன்னா, மார்க்கண்டேயன் வந்து பதினாறு வயசு அவனுக்கு அந்த விதி முடியறது. அப்போது மார்க்கண்டேயன் உயிரெடுக்க யமன் வரான். அப்போ என்ன பண்ணுறாரு, திருக்கடையூரில் காலசம்ஹாரமூர்த்தி யமனை உதச்சி சம்ஹாரம் பண்ணுறார். அப்புறம் எல்லாம் வராங்க, ஐயோ யமனை வதம் பண்ணிட்டீங்கன்னா எப்படி அப்புறம் இந்த பூமி தாங்காதுன்னு பூமி மாதா விருப்பத்திற்கிணங்க யமனுக்கு மோட்சம் அளித்து மார்க்கண்டேயருக்கு ஆசி கொடுத்து அவரை சிரஞ்சீவியாக ஆக்க வைத்த மகா மிருத்யுஞ்சேஸ்வரர். அதனால்தான் பக்தர்களே இன்றும் அந்த ஸ்லோகம் நாம் படிக்கிறோம். திரயம்பகம் யஜாமஹே சுகந்தம் புஷ்டிவர்தனம் உர்வாருகம் இவ பந்தனாத் மிருத்யோர் முக்ஷி அமாமிருதாத். ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில் ஐம்பதை கடக்கும் பொழுது, ஐம்பத்தைந்தை கடக்கும் பொழுது, அறுபது சஷ்டி அப்த பூர்த்தி கடக்கும் பொழுது, பீமரத சாந்தி எழுபதை கடக்கும் போது, எண்பது சதாபிஷேகத்தை கிராஸ் பண்ணும் பொழுது ஒவ்வொருவரும் இந்த மகா மிருத்யுஞ்சய ஹோமத்தை செய்வார்கள். அத்தனை விசேஷம் இந்த மகா மிருத்யுஞ்சய ஹோமத்திற்கு. உங்களுடைய சதய நட்சத்திரத்தின் அதிபதி யாருன்னா, எப்படி நான் வந்து உங்களுக்கு வந்து திருவோணத்துக்கு வந்து ராகு, அந்த மாதிரி சதயத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து அற்புதமான நவகிரக அதிபதி யாருன்னா குரு பகவான். ஆகவே நீங்கள் குரு பகவானை பிரார்த்தித்து சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குருவையும் வணங்குங்கள். அதே போன்று மறவாமல் மகாமிருத்யுஞ்சேஸ்வரர். மகாமிருத்யுஞ்சேஸ்வரர் ஆலயம் எங்க தெரியுமா இருக்கு? திருக்கடையூரிலே அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்திலே காலசம்ஹார மூர்த்தியாக காட்சி தருகிறார். சிவபெருமானை வணங்குங்கள். மகாமிருத்யுஞ்சேஸ்வரர் யாருன்னா சிவபெருமான் தான். ஆகவே சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். அதே போன்று அடுத்த நட்சத்திரம் அவிட்டம். தவிட்டுப்பானையெல்லாம் தங்கங்க அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த, ஏன்னா எனக்கு பாருங்க எக்ஸ்ட்ரா சார்ஜ், ஏன்னா நான் அவிட்ட நட்சத்திரம், சிரவிஷ்டா நட்சத்திரம், மகர ராசி நான். ஆகவே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் இஷ்ட தெய்வம் யாருன்னா அனந்த பத்மநாப சுவாமி. அதாவது வித்தியாசம் பாருங்க, பெருமாள் வேற, நின்று கொண்டிருக்கும் பெருமாள் வேற, படுத்து கொண்டிருக்கும் சயன பெருமாள் வேற, அதிலும் பாதி சயனம் அவர் வேற, முழுக்க கம்ப்ளீட்டாக படுத்ததுக்கு வேற. நீங்கள் வணங்க வேண்டியது ஏன் இதுக்கு சொல்ல வரேன்னு சொல்கிறேன் பாருங்க. இந்த அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி. திருவனந்தபுரத்திலே திவ்ய தேச ஸ்தலத்தில் ஒருவராக திருமங்கையாழ்வார் மங்களசாசனம் பாடிய திருவனந்தபுரத்தின் முக்கியமான திவ்ய தேசம் நம்முடைய திருவனந்தபுரம் அனந்த பத்மநாப சுவாமி மூன்று வாசல். அது முதல் வாசல் தலை, அதை தரிசனம் பண்ணிட்டு இரண்டாவது வாசல் அவருடைய மார்பு வயிறு, அதை தரிசனம் பண்ணிவிட்டு அடுத்ததாக மூன்றாவது வாசல் திருவடி. சர்வதர்மான் பரித்தியச்ச மாமேகம் சரணம் விரஜ அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷிஸ்யாமி மாசுஜக. என்னுடைய திருவடியை சரணாகதி அடை, உன்னை நான் பார்த்துக் கொள்கிறேன். மாம் ஏகம் சரணம் விரஜ, என் திருவடியை வந்து பார், நான் உன்னை பார்த்துக் கொள்கிறேன் என்று எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் நமக்கு அளிக்கிறார். ஆகவே அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தயங்காமல் அனந்த பத்மநாப சுவாமியை புதன்கிழமை அன்றோ சனிக்கிழமை அன்றோ வழிபடுங்கள். முக்கியமாக துளசி மாலை எடுத்துச் செல்லுங்கள். ஏனென்றால் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுக்கு பிடித்தது துளசி. அது மட்டுமல்லாத உங்களுடைய நவகிரக அதிபதி யாருன்னா செவ்வாய் முருகன். ஆகவே செவ்வாய்க்கிழமை அன்று நவக்கிரக தெய்வமான அங்காரகனுக்கு சென்று அரளி மாலை அணிவித்து நெய் தீபம் அணியுங்கள். அதே போன்று செவ்வாய் நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்களை இது ரெண்டுத்தையும் பண்ணா போதுங்க. சத்தியமான உண்மைங்க, நான் பண்ணிட்டு வரேங்க, நான் பண்ணிட்டு வரேன். என்னுடைய குலதெய்வம் அஃப்கோர்ஸ் முருகன் தான். ஆகவே என்னுடைய நட்சத்திரத்தின் இஷ்ட தெய்வமான அனந்த பத்மநாப சுவாமியை வாரம் ஒரு முறை சனிக்கிழமை மறவாமல், இங்கே பாருங்க, நம்ம அடையாறில் அதே திருவனந்தபுரத்தில் எப்படி மூணு வாசலோடு இருக்காரோ அதே மாதிரி இங்கே அடையாறில் மலர் ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் உங்களுக்கு அனந்த பத்மநாப சுவாமி ஆலயம் இருக்கிறது. அங்கு போய் தரிசனம் செய்யுங்கள். அப்படி இல்லை என்றால் திருக்கடல் மல்லை, அதுவும் திவ்ய தேசம், பூதத்தாழ்வார் அவதரித்த ஸ்தலம், திருக்கடல் மல்லையில் கோவில் கொண்டுள்ள ஸ்தல சயன பெருமாள், அவர்களை போய் வழிபடுங்கள். நான் சொல்றது கம்ப்ளீட் சயனம், not of சயனம். ஆஃப் சயனம் வேற, அதுக்கு நான் வரேன் உங்களுக்கு. ரேவதி நட்சத்திரத்தோட இஷ்ட தெய்வம் ரகுநாத சுவாமி, அதுதான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த சயனம் ஆஃப் சயனம் கிடையாது. நான் சொல்கிறது ஃபுல்லாக பெருமாள் படுத்துண்டு இங்கே கீழே தன்னுடைய வலது கையால் சிவபெருமானை ஆராதிப்பார், பூஜை செய்வார். அதுதான் அனந்த பத்மநாப சுவாமி சயன திருக்கோலம். அதே போன்று செவ்வாய்க்கிழமை சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவில்லாத அருள்வாய் குணமுடன் வாழ மங்கள செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று செவ்வாய் பகவானை முழுசியாக பிரார்த்தனை செய்து முருகப்பெருமானையும் வழிபடுங்கள். அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தவிட்டு பானையெல்லாம் தங்கமாக மாறி வாழ்க்கை ஓ ஹோ ஹோ என்று அற்புதமாக அமையும் என்பதில் இரண்டாம் கருத்தே உங்களுக்கு கிடையாது. அடுத்ததாக பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் அபய வரத சுகவனேஸ்வரர். சேலத்திலே ஆலயம் கொண்டுள்ள சுகவனேஸ்வர சுவாமி.
அவரை போய் தரிசியுங்கள். சிவ சிவபெருமான் தான் நான் சொல்கிறது வந்து, அதாவது இது எப்படி தெரியுமாங்க, தங்களுடைய பொருளாதார நிலைப்படி, தங்களுடைய பொருளாதார வசதிப்படி நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம். அதுதான் நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறத திருப்பி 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 என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய நட்சத்திர வழிபாட்டை சரியாக மேற்கொள்ள உங்களுடைய நட்சத்திர நவகிரக தெய்வத்தின் பொருள் சார்ந்து அதை நீங்கள் வழிபட உங்களது வாழ்க்கை கரெக்டாக பேலன்ஸாக போயிட்டுருக்கும். எந்த விதமான தடங்கள் இருந்தாலும் அதை இவர்கள் பார்த்து கொள்வார்கள். ஆகவே பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். நீங்கள் போக வேண்டிய ஸ்தலம் சேலத்தில் உள்ள சுகவனேஸ்வரர் ஆலயம். அப்படி இல்லை என்றால் இங்கு எங்கிருந்தாலும் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று சோமவாரத்தில் தரிசனம் செய்யுங்கள். ஆலயம் தொழுவது சாலவும் என்று. முக்கியமாக மேற்கு மாம்பலத்திலே அகஸ்தீஸ்வரர் என்ற ஒரு கோயில் இருக்கிறது, அங்கே போய் வழிபடுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மேற்கு மாம்பலத்தில் உள்ள அகஸ்தீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபடுங்கள். அதே போன்று காசி விஸ்வநாதரையும் நீங்கள் தரிசனம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு வேற வேற ஆப்ஷன். அதே போன்று உங்களுடைய ராசி அதிபதி பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான். ஆகவே குரு பகவானை வந்து மனசார நீங்கள் தியானம் பண்ணுங்க. வியாழக்கிழமை நீங்கள் அத்தனை விசேஷம் பண்ண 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 உங்களுக்கு வாழ்வில் செல்வம் செழிப்பு எல்லாம் அப்படி வந்து ஜம்முன்னு கொட்டும். அதுதான் மிக மிக உங்களுக்கு முக்கியம். குணமிகு வியாழ குரு பகவானே மனமுள வாழ மகிழ்வுடன் அருள்வாய். பிரகஸ்பதி வியாழ பரகுருநேசா கிரக தோஷமின்றி கடாட்சித்தருள்வாய். நவகிரக தோஷமின்றி நிம்மதியான வாழ்வை வாழ உங்களுக்கு இந்த பிரார்த்தனைகள் எல்லாம் கை கொடுக்குங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ பூரட்டாதி பார்த்தோம், அடுத்தது உத்தரட்டாதி. உத்தரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் யாருன்னா மீண்டும் சிவபெருமான் தான். இது வந்து யாருன்னா மகாலிங்கேஸ்வரர். இந்த மகாலிங்கேஸ்வரர் யார் தெரியுமா? திருவிடைமருதூரிலே நம்முடைய பிரம்மஹத்தி தோஷத்தை நீக்கும் சக்தி வாய்ந்த ஈசன் தான் திருவிடைமருதூரிலே ஜோதி மகாலிங்க சுவாமியாக காட்சி தருகிறார். இந்த கோயிலில் ஒரு பெரிய ஒரு ஆச்சரியம் இருக்கு. என்ன தெரியுமாங்க? அந்த மகாலிங்க சுவாமியை சுற்றி முழுக்க முழுக்க ஒரு விளக்கு மாதிரி செட் பண்ணியிருப்பாங்க அழகாக. நீங்கள் வந்து கார்த்திகை தீபம் அன்னைக்கும் அந்த அன்னாபிஷேகம் நடக்கிற அன்னைக்கும் நீங்கள் போனீங்கன்னா அந்த விளக்கு முழுவதும் ஃபுல்லாக ஏற்றி அந்த ஜோதி மகாலிங்க சுவாமி ஜோதியாக காட்சி தந்து நமக்கெல்லாம் அருள்பாலிப்பார். இதில் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இந்த ஜோதி மகாலிங்க சுவாமியை கண்டு அங்கிருந்து நேராக திருப்புவனம் சென்று சரபேஸ்வரரை வணங்குங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய பிரார்த்தனை பரிபூர்ணமாக அமைகிறது என்று அர்த்தம். ஏனென்றால் குறிப்பாக பிரம்மகத்தி தோஷம் உள்ளவர்கள் திருவிடைமருதூர் ஜோதி மகாலிங்க சுவாமியை தரிசித்து அங்கிருந்து நேராக திருப்புவனம். அது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஸ்ட்ரைட்டு லெஃப்ட் ரைட்லாம் எடுக்க வேணாம்.
ஜோதிமகாலிங்க சுவாமி ஆலய முன்வாசலில் சென்று அங்கிருந்து அப்படியே பின்வாசலிருந்து நேராக போனீங்கனாலே திருப்புவனம் சரபேஸ்வரர் வந்துடும். சரபேஸ்வரரை பார்த்து உங்கள் வழிபாடுகளை முடியுங்கள். ரொம்ப ரொம்ப விசேஷங்க, அத்தனை பவர்ஃபுல். ஏன்னா சரபேஸ்வரர் வந்து யாருன்னா நரசிம்ம சுவாமியின் உக்ரத்தையும் கோபத்தையும் தடித்தவர். அதற்காக அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு என்று ஒரு தத்துவம் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் சமயம் கிடைக்கிறதோ இந்த வைணவர்களும் சைவர்களும் சண்டை போடாமல் இருப்பதற்காகத்தான் ஹரியும் சிவனும் ஒன்று என்று அவ்வப்பொழுது உலகத்திற்காக தர்மத்தையும் நீதியும் நிலைநாட்ட அவர்கள் சங்கர நாராயணனாக இன்று சங்கரன் கோயிலிலே காட்சி தருகிறார். நீங்கள் பார்த்திருப்பீங்க, கோமதி அம்மனுக்கு ஒரு ஸ்பெஷல் சிறப்பு பூஜை இருக்கும் ஆடி தபசிலே. ஆனால் சங்கர நாராயணனாக கோமதி அம்மனுடைய ஆசை என்ன தெரியுமா? என்னுடைய புருஷனும் என்னுடைய அண்ணாவையும் நான் சேர்த்து பார்க்கணும்னு கோமதி அம்பாள் ஆசைப்பட்டா, தவம் பண்ணா. அதற்காகத்தான் சங்கரனார் கோயிலிலே, சங்கர நாராயணர் கோவிலிலே சங்கரி கோமதி அருள்கின்றாள், ஆடித்தபசில் காட்சி தந்தாள், அன்னை அருளை வாரி வழங்குகின்றாள். புற்றிலிருந்து மண்ணெடுத்து பக்தியுடன் அதை அணிந்து கொண்டு சக்தி கோமதியை நினைத்தவர்க்கு சகல நலங்களும் என்றும் உண்டு. சங்கர நாரணார் திருக்கோலம், சங்கரி கோமதி தவக்கோலம், மங்கையர் வாழ்வில் சுபயோகம், மங்களம் தந்திடும் என்னாலும் என்று பயபக்தியுடன் சங்கரன் கோவிலிலே சங்கர நாராயணனாக நமக்கெல்லாம் காட்சி தந்து ஹரியும் சிவனும் ஒன்று, அந்த ஹரிகரன் சங்கமத்தில் உதித்தவன் தான் நம்முடைய ஹரிகர சுதன், கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான ஐயப்பன். ஆகவே நேயர்களே, மறக்காமல் இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான பலன்கள், கோடி கோடி பலன்கள் உங்களுக்காக உங்களுக்கு வருகிறது. அதே போன்று உங்களுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் முக்கியமான நவகிரக அதிபதி யார் என்றால் சனி கொடுக்க எவர் தடுப்பார், காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். சனிக்கிழமை அன்று ஆராதியுங்கள் சனீஸ்வர பகவானை. சனீஸ்வர பகவான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நேரில் இஜெகம்பாழை நிருள் தாதா. இதைவிட முக்கியமான மூலமந்திரம் என்ன தெரியுமா? நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் தேவி தம்னமாமி சனீஸ்வரம் என்று சனீஸ்வர பகவானை உள்ளன்போடு பிரார்த்தியுங்கள். உங்களுக்கு இருக்கும் கண்டக சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி அனைத்தும் விலகும். சனியினுடைய வைப்ரேஷன் எப்படி தெரியுமா? சனீஸ்வர பகவான் வாழ்க்கையிலேயே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோலோச்சும் தெய்வம் ஆக்சுவலாக. ஏன்னா வாழ்க்கையின் நீதிமான், நீதிகாரகன். அதனால தான் அவருக்கு நீதிகாரகன்னே பேர். பாவ புண்ணியங்களை ஆராய்ச்சி பண்ணி நம்மளுடைய கிரெடிட்ஸ் அண்ட் டெபிட்ஸை இது பண்ணி பக்காவாக நமக்கு வாழ்க்கையின் கர்ம வினைகளை அவ்வப்போது அள்ளித்தந்து நம்ம வாழ்க்கையை கரெக்டாக பேலன்ஸாக வைத்திருக்கும் தெய்வம் சனீஸ்வரன். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் நான் சொன்ன மாதிரி எந்த ஒரு சிவபெருமானை போய் வணங்கு, அதே மாதிரி சனிக்கிழமை அன்று மறவாமல் சனீஸ்வர பகவானுக்கு உங்களுடைய பிரார்த்தனைகளை கூறி அவருக்கு பிடித்தமான நீல வஸ்திரத்தை அணிவித்து எள் தீபம் முடிஞ்சா உடல் ஊனமுற்றோர்களுக்கு நான் சொன்ன மாதிரி எள்ளு சாதம் கொடுங்க, அத்தனை விசேஷம். இறுதியாக ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நம்முடைய பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ரங்கநாத சுவாமி. முதல்ல சொன்னேன் தெரியுமா, முழுசா படுத்துட்டு இருக்கிற பெருமாள், பாதி படுத்துட்டு இருக்கிற சயன பெருமாள். நீங்கள் வணங்க வேண்டியது சயன திருக்கோலம் கொண்ட பெருமாள், பூலோக வைகுண்டம், திவ்ய தேசத்தின் முதல் முதல் ஸ்தலமான எம்பெருமான் எழுந்தருளியுள்ள ஸ்ரீமன் நாராயணன் ரங்கநாத சுவாமி. ரங்கநாத சுவாமி ஆலயத்திற்கு சென்று சனிக்கிழமை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுங்க. ஸ்ரீரங்கம் கிட்டக்க தாங்க, ஸ்ரீரங்கம் திருச்சிக்கு முன்னாடியே இருக்குங்க. ஸோ அதுக்கு வசதி இல்லைன்னு யாரும் சொல்லாதீங்க தயவு செய்து. ஆகவே ஸ்ரீரங்கத்திற்கு சென்று சயன பெருமாள் திருக்கோலமான ரங்கநாதரை தரிசியுங்கள். உங்களுடைய நவக்கிரக அதிபதி யார் அப்படின்னா புதன். பாருங்க எப்படி ரிலேட்டட் பாருங்க. புதன் யாரு? புதனுடைய அதி தெய்வம் யாரு? மகாவிஷ்ணு. ஆகவே புத பகவானும் உங்களுக்கு வந்திருப்பதால் அழகா ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு நின்று கொண்ட பெருமாளை போய் வணங்குங்க, மகாவிஷ்ணுவே. அதேமாதிரி ரங்கநாத சுவாமியும் போய் வணங்குங்க. ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் விசேஷங்க. இதில் இன்னொரு தாத்பரியம் இருக்குது, நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ஜென்ம நட்சத்திரத்தன்று நவக்கிரக தெய்வத்தை வணங்கும் பொழுது அந்த நவக்கிரகத்துக்குரிய ஆடை, இப்போ வந்து ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா, நவக்கிரக அதிபதி யாருன்னா புதன். ஆகவே புதனுக்கு பிடித்தது என்ன? பச்சை. ஸோ அன்றைக்கி பச்சை கலர் ஆடையோ ஷர்ட்டை அதை போட்டுன்னு போங்க. அன்றைக்கி ஃபுல்லாகவே பச்சை கலர்லேயே இருங்க. ஏன்னா அந்த வைப்பு எப்போவுமே ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறோம், ஒரு நல்ல பிஸ்னஸ் வெஞ்சருக்கோ இல்லை உங்களுடைய தொழிலை அபிவிருத்தி பண்ணுறதுக்கோ இந்த மாதிரி போகும்பொழுது அந்த வைப்ரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். கதிர்வீச்சுன்னு சொல்லுவாங்க தூய தமிழில். வைப்ரேஷன்னா கதிர்வீச்சு. அந்த கதிர்வீச்சு கரெக்டாக உங்களுக்கு எப்படி நம்ம எலிவேட் ஆகும்? நீங்கள் ட்ரெஸ்ஸு போட்டு போகிறீங்கல்ல, உங்களுடைய நட்சத்திரம் வந்து அன்றைக்கி போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எப்போவுமே ஒன்று வச்சுக்கோங்க, ஜென்ம நட்சத்திரம் அன்றைக்கி புதிய தொழில் தொடங்குறது, புதிய அன்றைக்கி நட்சத்திரம் இருக்கிற அன்றைக்கி யாரும் முடி இறக்காதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம், தயவுசெய்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள் நேயர்களே. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று வேண்டுதல் இருந்தால் கூட முடி இறக்கக்கூடாது. ஜென்ம நட்சத்திரத்தன்று அந்த தவறை செய்யாதீர்கள். மீதி எந்த நாள் வேணால் எடுங்க, வெள்ளிக்கிழமை எடுக்கக்கூடாது. ஜென்ரலாகவே ஜென்ம நட்சத்திரத்தன்று என்ன ஆனாலும் சரி முடியை வந்து நீங்கள் எடுக்க இறக்கவே கூடாது. இறைவனுக்கு வேண்டியிருந்தால் கூட முடி இறக்காமல் நீங்கள் வந்து அன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துருங்க. இன்னொரு நாள் போய் ச இன்னொரு சமயம் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி முடி இறக்குங்க. நேயர்களே, இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ரங்கநாத சுவாமி. நீங்கள் போக வேண்டிய ஆலயம் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமியை தரிசியுங்கள். நீங்கள் வழிபட வேண்டிய நவகிரக அதிபதி புத பகவான். கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புதக பிரச்சோதயாத். இதமுற வாழ இன்னல்கள் நீக்கு புத பகவானே பொன் அடி போற்றி பதம் தந்து ஆழ்வாய் பண்ணொலியோனே உதவிய அருளும் உத்தமா போற்றி என்று மனதார புத பகவானை வணங்குங்கள். வாக்கு வன்மையை அதிகரியுங்கள். வாக்கின் தெய்வம் புத பகவான். அதே போன்று கல்வியில் மேன்மை தருபவர் புத பகவான். புதன் வந்து ஒரு சரியாக இருந்துட்டான்னா பாருங்கள், எல்லாத்துலேயும் அந்த அவங்க எல்லாமே ஐஐடியில் பெரிய பெரிய ஆளாக இருப்பாங்க, பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க, பெரிய பெரிய யூனிவர்சிட்டியில் டாக்டரேட் சயின்டிஸ்ட் லெவலில் இருப்பாங்க. அப்துல் கலாம் வந்து இஸ்லாமியராக இருக்கலாம், அவர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் ரொம்ப ஸ்ட்ராங் தெரியுமா உங்களுக்கு? நவக்கிரகங்கள் வந்து நீங்கள் வந்து இந்து மதத்துக்கு கொண்டு தான் நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் அப்ளிகபிள் ஆகுங்க. நைன் பிளானட் சோலார் சிஸ்டம்ங்க இது. நீங்கள் பாருங்கள், திருநள்ளாறில் அந்த கதிர்வீச்சு பக்காவாக பார்த்து அசந்துட்டானுங்க நாசால எல்லாரும். எப்படா சாட்டன் வந்து இப்படி கரெக்டாக அந்த சென்டர் போலில் வந்து நிற்குது, தர்பாரண்யேஸ்வர சுவாமி கரெக்டாக மேப்பில் போய் அங்கே நிற்குது, நம்ம அவன் அசர்றான் இன்றைக்கி. அதுதான் விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் பிரிக்க முடியாத ஒன்று. அஞ்ஞான மாயையில் மூழ்கி நாம் வந்து இதெல்லாம் இருக்கக்கூடாது. இறுதியாக இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் நாம் நாலு நாளாக சொன்ன மாதிரி அன்னதானம் தயவு செய்து ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரத்தன்றும் இந்த இருபத்தேழு ஜென்ம நட்சத்திரம் கொண்டவர்கள் அனைவரும் தயவு செய்து அன்னதானம் கொடுங்கள். மூணு பேருக்கு நான் சொன்ன மாதிரி மூணு இட்லி வாங்கி கொடுங்க. அந்த தேவதைகள் மனம் குளிர்ந்து நம்மை வாழ்வாங்கு வாழ்வித்து ஒரு மிகப்பெரிய வாழ்க்கையில் சகல சௌபாகியத்தையும் சர்வ மங்களத்தையும் நமக்கு அளிப்பார்கள் என்ற ஒரு செகண்ட் தாட்டே வேண்டாங்க அவங்களுக்கு. பணம் கொட்டும் கொட்டும் கொட்டும். இன்றைக்கி சொல்கிறாங்க, லைஃப்பில் சேரிட்டி ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. ஐயாயிரம் ரூபா நான் சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்கோங்க மாதம், ஜாஸ்தி இல்லைங்க, ஐம்பது ரூபா தர்மத்துக்கு எடுத்து வைங்களேன். அந்த ஐயாயிரம் கண்டிப்பாக அடுத்த மாதம் உங்களுக்கு பத்தாயிரம் ஆகும். ஏனென்றால் நீங்கள் தர்மம் செய்ய செய்ய இறைவன், ஏன்னா ஐம்பது ரூபாய்க்கு ரெண்டு பேர் பசியை போக்குறீங்க, அப்போ நூறுரூவாய்க்கு நாலு பேர் பசியை போக்கலாம்ல. ஸோ அதுதான் லைஃபோட கால்குலேஷன். ஆகவே இந்த மாதிரி நல்ல குணங்களை வளர்த்து, நல்ல வழிபாட்டுகளை மேற்கொண்டு, நல்ல இறை வழிபாடுகளோடும் இறை சிந்தனையோடும் தேசியமும் தெய்வீகமும் நமது இரண்டு கண்களாக திகழ வேண்டும் என்று என்னுடைய ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா கூறியது போல, விவேகானந்தர் கூறியது போல, the nationality and the divinity must be our two eyes ever in our life. அந்த பழக்கத்தோடைய நம்முடைய வாழ்க்கையை நாம் நடக்க வேண்டும், நடத்தி கொள்ள வேண்டும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொண்டு இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உண்டான வழிபாட்டு முறைகளையும் இந்த வழிபாட்டு திருத்தலங்களையும் நாம் அழகாக பார்த்தோம். இந்த வாரம் முழுக்க நல்லா பாருங்கள். போன வாரம் கிழமைகள் பிறந்தவர்கள், எகெயின் சொல்கிறேன், உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் எத்தனை விதமான உங்களுக்கு வேறுபாடுகள், எத்தனை விதமான உங்களுக்கு அதிசய வழிபாட்டு முறைகள் உங்களுக்கு அள்ளி அள்ளி தரும் இந்த பிரம்மாண்ட புராணத்திலே இந்த மாதிரி ஒரு டாப்பிக்கை எடுத்து சொல்லி நீங்கள் இந்த கோயிலுக்கு போங்க, அந்த கோயிலுக்கு போங்க. எத்தனையோ பேருக்கு தமிழ்நாட்டில் வந்து தெரியாத கோயில்கள் இருக்குங்க. பிரச்சனைகள் இருக்கும்போது அவங்களுக்கு அந்த பிரச்சனைகளை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படின்னு திசை தெரியாமல் அலையிறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது தங்களுடைய வழிபாட்டுகளை அழகாக செய்து உங்களுடைய வழிபாட்டு முறைகளையும் தெய்வ சிந்தனைகளையும் முழுசாக ஒருமுகப்படுத்தி வாழ்க்கையிலே மிகப்பெரிய வெற்றியையும் மிகப்பெரிய மகோன்னதமான நிலையும் வாழ்க்கையில் நீண்ட அமைதியையும் நிலையான செல்வத்தையும் தேக ஆரோக்கியமும் என்றும் நீங்கள் பெற வேண்டும். அதுதான் எங்களுடைய லட்சியம். அதற்காகத்தான் இந்த Bhakthi neram, வேறு எதற்கும் அல்ல. வாழ்வாங்கு வாழ மனிதர்கள் வாழ்க, தேவ ரிஷிகள் வாழ்க, அந்தணர்கள் வாழ்க, பெரியவர்கள் வாழ்க, எல்லா உயிரும் வாழ்க வாழ்க என்று சொல்லி இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களின் வழிபாடுகளை அழகாக செய்யுங்கள். வாழ்க்கையில் நாம் அனைவரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெறுவோம் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் பக்தி நேரத்திலே உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் Veeramani Kannan.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.